இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். அன்பான ஆன்மீக ஆசான் மீனராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷபராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே 18ஆம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு 1.5 வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலுமே கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு 1ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றார். உங்க ராசியிலிருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றார். மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகுவுக்கு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவுடைய பார்வை கிடைக்கிற காரணத்தினால இங்க ராகு குருவாவே மாறி 12ஆம் இடத்தோட சுப பலன்களையும் நல்ல பலன்களையும் அள்ளி பிரம்மாண்டமா கொடுப்பாரு நல்ல ராகு. உங்களுக்கு சுப விரயங்களை கொடுப்பாரு நல்ல ராகு. சுப விஷயங்களுக்காக செலவு செய்ய வைப்பாரு நல்ல ராகு. உங்க வீட்டுல திருமண நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பாரு நல்ல ராகு. உங்க குழந்தைகளுக்கு கிராண்டா பர்த்டே கொண்டாட வைப்பாரு நல்ல ராகு. உங்க படுக்கை அறைய ஆடம்பரப்படுத்தவும் சொகுசுபடுத்தவும் வைப்பாரு நல்ல ராகு. வீடு கட்ட வைப்பாரு, வீடு வாங்க வைப்பாரு நல்ல ராகு. தங்க நகைகளை வாங்க வைப்பாரு நல்ல ராகு. உங்க குழந்தைகளுக்கு சொத்து வாங்க வைப்பாரு நல்ல ராகு. உங்க குழந்தைக வெளிநாடு போறதுக்கு செலவு செய்ய வைப்பாரு நல்ல ராகு. வண்டி வாகனங்கள் வாங்க செலவு செய்ய வைப்பாரு நல்ல ராகு. உங்களுடைய சொகுசு ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்கு செலவு செய்ய வைப்பாரு நல்ல ராகு. சந்தோஷமான மகிழ்ச்சியான பிரயாணங்களுக்காக வெளிநாடு வெளிமாநிலம் டூர் போறதுக்கு செலவு செய்ய வைப்பாரு நல்ல ராகு. வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்புனால உங்களுக்கு பணம் கிடைக்க வைப்பாரு நல்ல ராகு. இதெல்லாம் நல்ல ராகுனால நடக்க போற நல்ல விஷயங்கள். செலவு செய்யணும்னா பணம் வேணும்ல, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு பணம் வர போகுதுன்னு அர்த்தம். கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார். கலத்திரஸ்தானத்துல இருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வர்றார். கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். பாவர்கள் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விதிப்படி கேது 6ல இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்தோட கெடு பலன்களை தரமாட்டாரு கேது. 6ஆம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிகள், இதையெல்லாம் தரமாட்டாரு கேது. கடன் இருந்தா கூட அதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து பிரிப்பாரு கேது.
நோய் இருந்தா கூட அதை உங்ககிட்ட இருந்து பிரிப்பாரு கேது. எதிரிகள் இருந்தாலும் கூட அவங்கள உங்ககிட்ட இருந்து பிரிப்பாரு கேது. வம்பு வழக்கு இதையெல்லாம் உங்ககிட்ட இருந்து பிரிக்க போறாரு கேது. உங்க ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஃபேவரபிளா தான் இருக்கு. ஏன்னா பாவர்கள் 3, 6, 10, 11 இருக்கிறது நல்லது அப்படிங்கிற அமைப்புல கேது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ராகு 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட குருவுடைய பார்வையில் இருக்கிறது நல்லது. அப்ப ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட இந்த ஜென்ம சனி உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி சில மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் கூட முயற்சிகள்ல தடைகளை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். காதலர்களிடையே மன வருத்தத்தை கொடுக்கும். தொழில் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படின்னாலும் கூட குரு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற காரணத்தினால உங்களுடைய சுகங்கள் எந்த வகையிலையும் கெடாது. அம்மா சொத்துக்கள் மூலியமா ஆதாயம் அடைவீங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலியமா ஆதாயம் அடைவீங்க. ஊரை விட்டு வெளியே போய் வெளிநாடு வெளி மாநிலம் அதன் மூலமா உங்க பொருளாதாரத்தை உயர்த்திக்குவீங்க. நன்றி நண்பர்களே.